வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை துவங்குகிறேன். ஆங்கிலேயர்களிடம் நாம் அடிமைப்பட்டிருந்த பொழுது அதை பொறுத்துக் கொள்ள முடியாத நம் தேச தலைவர்கள் சிங்கம் போல கர்ஜனை கொண்டு வெள்ளையனே வெளியேறு என்று முழக்கமிட்டு சுதந்திரத்தை பெற்று தந்தனர். அதன் பின்னர் அப்படியே விட்டுவிடாமல் நம் மக்கள் தன் இஷ்டப்படி வாழ்ந்துவிடக் கூடாது என்று ஒரு சட்டத்தை உருவாக்கினார்கள். அந்த சட்டமே இந்திய அரசியலமைப்பு சட்டம். இதை பற்றி தான் நான் உங்களிடம் கூற வந்துள்ளேன். சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு அனைத்து நாடுகளிலும் மன்னர்களின் ஆட்சியே இருந்தது. அதன் பின் நிறைய போராட்டங்களால் மன்னர்களின் அதிகாரங்கள் ஒழிக்கப்பட்டு சட்டத்தின் அடிப்படையில் மக்களாட்சி கொடுக்கப்பட்டது. ஒருவேளை இச்சட்டம் உருவாக்கப்படாமல் இருந்திருந்தால் நாட்டு மக்கள் சுதந்திரம் பெற்றும் பல பிரச்சனைகளுக்கு ஆளாகி இருப்பார்கள். மக்கள் தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப தேர்தல் மூலம் தங்கள் தலைவனை தேர்ந்தெடுத்து அவர்கள் ஆட்சி செய்யும் நாடுதான் குடியரசு நாடு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எப்படி ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை நிர்ணயிப்பதுதான் அரசியலமைப்பு சட்டம். மக்களின் உரிமைகள், கடமைகள், கொள்கைகள் ஆகியவற்றை கோடிட்டு காட்டும் ஆவணம்தான் இந்த அரசியலமைப்பு சட்டம். இச்சட்டம் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் தலைமையில் ஒரு குழுவுடன் சேர்ந்து உருவாக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நடைமுறைக்கு வந்தது. இதையே நாம் குடியரசு தினமாக கொண்டாடு கொண்டாடுகிறோம். இந்தியரின் அடிப்படை உரிமையான நாட்டிற்குள் அனைவரும் சமம், சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம், தீண்டாமை ஒழிப்பு ஆகியவை சட்டத்திற்கு மிக முக்கியமானவை. இந்திய அரசியலமைப்பு தற்போது வரை நூத்தி ஆறு முறை திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. ஆகையால் இது ஒரு உயிருள்ள ஆவணம் என்பதை நிரூபிக்கிறது. பலரின் நன்மைகளுக்காக உருவாக்கப்பட்ட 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 இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் இந்த குடியரசு தினத்தையும் நாம் மதித்து இந்த நாளை கொண்டாடுவோம். எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. ஜெய்ஹிந்த், வாழ்க தமிழ்.